எவ்வளவு நேரம் ஹார்ன் அடிக்கிறேன், ரோசா வெளியிலே காணல. கொஞ்ச நாள் ஆளையும் பார்க்க முடியல.
இது சுபத்ரா பையன் தானே? இவ்வளவு நேரம் இதுல என்ன ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான்?
வசந்தரா அக்கா இவ்வளவு ஸ்பீடா எங்க போயிட்டு இருக்காங்க? வசந்தரா அக்கா, வசந்தரா அக்கா, இதோட வந்துட்டு எங்க வீட்டு வராம போறீங்க?
ஆ, சிட்டு நிக்கியா.
எங்கக்கா போறீங்க?
அதுவா சிட்டு, இந்த ராசாத்தி மதியம் சாப்பாடு வச்சிருந்தேன் பாரு, அதுல லஞ்சு பேக்கை எடுக்காம போயிருக்கான். நான் இப்பதான் பார்த்தேன் பாரு, பார்த்தோன்னே பேக்கையும் தூக்கிட்டு ஓடியேன் பாரு. ஸ்கூலுக்கு கொண்டு கொடுக்கணும் இல்ல, மதியம் என்ன சாப்பிடுவான்?
அதான் நான் ஏதோ பைக்கு சவுண்ட், ஹார்ன் அடிக்க சவுண்டு கேட்டு நான் வெளியில வந்தேன், யார் வந்திருப்பான்னு பார்த்தா நீங்க போயிட்டு இருக்கீங்க.
சிட்டு, உனக்கு வீட்டுக்கு முன்னாடி நின்று ஹார்ன் அடிச்சது வேற யாரும் இல்ல, இந்த சுபத்ரா பையன் ராகுல் இருக்கு பாத்தியா, அவனாக்கும். கொஞ்ச நேரமா நின்று அடிச்சிட்டு இருக்கான் பாரு. வீட்டு வெளியில யாரும் வரலன்னா அவன் போறான். நானும் பார்த்துட்டு இருக்கேன், எதுக்கு இந்த பையன் இப்படி இந்த ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான்னு.
அப்படியாக்கா?
சிட்டு, உன் நாத்தனார் வீட்டுல இல்லையா?
வீட்டில தான் இருக்கியாக்கா.
அப்படியா? அப்ப அந்த பையன் எதுக்கு இதுல வந்து ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான்? உன் நாத்தனாருக்கு அதுங்க ஏதாவது சண்டையா? இல்லாட்ட போன் எடுக்காம இருக்கியாளோ?
அக்கா, எனக்கு நாத்தனாருக்கு ஃபோனை இவங்க 2-3 நாளைக்கு முன்னாடியே வாங்கினாங்க, கொடுக்கல. என்னன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குதாக்கா. இவங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா இவங்க முகம் ரொம்ப சோகத்துல இருக்காக்கா.
அப்படியா?
அக்கா, என் நாத்தனாருக்கு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இவளை பார்க்க வராங்க அக்கா.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா? உன் நாத்தனாருக்கு தெரியுமா?
அக்கா, கொஞ்ச நாளாட்டு ஒரு வீட்டுல இருந்து இவளுக்கு கேட்டுட்டே தான் இருந்தாங்க. இவ தான் ஒத்துக்கவே இல்லை. இப்ப அத்தை ஒரே அடியே இவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறாங்க. அதான் அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர சொல்லியிருக்காங்க இன்னைக்கு.
உன் நாத்தனாருக்கு இதெல்லாம் தெரியுமா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு?
ஆமாக்கா, அத்தை சொன்னாங்க, நீ இன்னைக்கு ஒரு இடமும் போகக்கூடாது, வீட்டுல இருப்பாங்க, உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வாராங்கன்னு சொன்னாங்க. முகத்தை இழுத்து வச்சுட்டு உள்ள போனா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியலக்கா.
சிட்டு, நான் ராசாத்திக்கு இந்த சாப்பாடை கொண்டு கொடுத்துட்டு வரேன். வந்து உங்ககிட்ட நிதானமா கதையை கேட்கேன்.
சரி அக்கா, நீங்க போங்க, டைம் ஆகுதுல்ல. சரி, உள்ள போவோம், ஆக வேண்டியதை பார்ப்போம்.
என்னம்மா சோகத்துல தனியா இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல விக்கி, எல்லாம் உன் தங்கச்சி ரோசாவை நினைச்சுதான் நான் கவலைப்படியும் பாரு. அது இன்னை வர மாப்பிள்ளையும் ஒத்துக்குதான்னு எனக்கு தெரியல பாரு. வீட்டுல இருன்னு சொன்னா முகத்தை இழுத்துட்டு ரூமுக்கு போகுது. நான் என்ன பண்ண விக்கி?
அம்மா, வர மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கடைசி வரை இவளுக்கு கல்யாணம் ஆகாது, வீட்டுல தான் இருப்பா. பேசாம இந்த மாப்பிள்ளையாவ ஒத்துக்கணும். சரி, அவ எங்க இப்ப?
அவ அவள ரூம்ல தான் இருக்க மக்களே, நீ ஒண்ணு போய் பேச அவகிட்ட.
சரி விடுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். ஏ ரோசா, நீ எங்க போற? எங்க போக கிளம்பி நிக்க?
அண்ணா, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன் அண்ணா.
இன்னும் ஒரு இடமும் போக வேண்டாம், நீ வீட்டுல இருந்தா போதும். ஃப்ரெண்டை பார்க்கணும்னா ஃப்ரெண்டை இங்க வர சொல்லு. இன்னும் ஒரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க பாக்கக்கு. ஒழுங்கு மரியாதை வீட்டுல இரு, இல்லாட்டா காலை அடிச்சு முறிச்சு போட்டுருவேன். ரோசா, 4 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவாங்க, அதனால நீ ஒரு இடமும் இப்ப போக வேண்டாம், வீட்டிலே இரு.
நான் ராகுலை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அத்தா, நீங்க பூக்கார அம்மாவிட்ட பூ கேட்டிருந்தீங்களா? அவங்க கொண்டு தந்துட்டு போனாங்க அத்தா. 100 ரூபாயும் இவ்வளவும்.
ஆமா சிட்டு, நான் கேட்டிருந்தேன். சரி, நீ ஃப்ரிட்ஜில் கொண்டு வை. 4 மணி தானே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவாங்க, அந்த நேரம் அவளை தலையில எடுத்து வச்சா போதும்.
சரி அத்தா, அப்ப நான் ஃப்ரிட்ஜ்லயே வைக்கேன்.
அம்மா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றது யாருக்கெல்லாம் சொன்னீங்க அம்மா?
விக்கி, இன்னும் இத்தனை பொண்ணு பார்க்க தானே வராங்க, அதனால நான் யார்கிட்ட இருந்தாலும் சொல்லலை பாரு. யார்கிட்ட சொல்லணுமா மக்களே? விக்கி, உனக்கு வெளியில ஒரு வேலையும் இல்லை இல்ல, இனி நீ ஒரு இடமும் போக வேண்டாம் சரியா? அத்தையும் 4 மணிக்கு முன்னாடியே வந்துருவாங்க பாரு.
சரிம்மா, நான் வெளியில ஒரு இடமும் போகல, வீட்டுல தான் இருக்கேன்.
இங்க இருங்க, நான் ஒரு எட்டு எங்க அம்மா வீட்டு போயிட்டு வரேன்.
எதுக்கு சிட்டு இந்த நேரம் போயிட்டு இருக்க? டைம் இல்லைல. சரி போ, போயிட்டு சீக்கிரம் வா.
சிட்டு, அம்மிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடு சரியா? நீ போயிட்டு வரும்போது அம்மையும் கையோட கூட்டிட்டு வந்துரு.
சரி அத்தா, நான் போயிட்டு அப்படியே அம்மையும் கூட்டிட்டு வரேன்.
சிட்டு, நான் நளினிட்ட சொன்னேன் பாரு, வசந்தாவிட்ட சொல்ல மறந்துட்டேன். நீ ஒரு வெட்டு அப்படியே நான் வசந்தா வீட்டையும் போய் சொல்லிட்டு வந்துறியா?
சரி அத்தா, நான் சொல்றேன். நீங்களும் ஒரு வார்த்தை ஃபோன்ல ஃபோன் பண்ணி சொல்லிருங்க சரியா?
அம்மா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வாரவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இனி கடையில இருந்து எதுவும் வாங்க வேண்டாம், நிறைய இருக்கு.
சரி மக்களே, நானும் பார்த்தேன், நிறைய இருக்கு.
என்னம்மா காலத்தே அரிசி எடுத்து வச்சிட்டு இருக்கியா?
இல்லை, ஆப்பம் புடக்கு இப்போவே எடுத்து பார்த்து எடுத்து வச்சு ஊற போட்டாதானே அரைக்க முடியும். அதான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். என்ன திடீர்னு வந்திருக்க?
அம்மா சீக்கிரம் நீ கிளம்பம்மா, என் வீட்டுக்கு இன்னைக்கு ரோசாவை மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க பொண்ணு பார்க்க கவலா.
என்ன சிட்டு, நாத்தனார் என்னை பார்க்க வராங்களா?
ஏம்மா, பேச நேரம் இல்லை, சீக்கிரம் கிளம்பு. 4 மணிக்கு வராங்க. அங்க போயும் உள்ள வேண்டியதெல்லாம் பார்க்கணும் இல்ல, வாங்க சீக்கிரம்.
சிட்டு, மாப்பிள்ளை யாரு?
அம்மா, இது அத்தைய சொந்தத்துல இருந்து யாரோ கொண்டு வந்த மாப்பிள்ளம்மா. நிறைய நாளா கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு எதுக்குமே ஒத்துக்கலையா, அதான் அத்தை இந்த மாப்பிள்ளையாவது பார்த்து முடிக்கணும்னு இன்னை வர சொல்லியிருக்காங்க.
எப்படி சிட்டு, உன் நாத்தனார் எப்படி ஒத்துப்பா? அவ ஏற்கனவே சுபத்ரா பையனை லவ் பண்ணிட்டு இருக்கா. இந்த இடையில உன் அத்தை இப்படி போய் பண்ணியிருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர சொல்லியிருக்காங்க.
ஏம்மா, வீட்டில் யாருக்கும் தெரியாது. அவ ஒண்ணு வாயை திறந்து சொல்லவும் செய்யணும். இது சொல்லவும் இல்லாம எனக்கு கல்யாணம் வேண்டாம், எனக்கு கல்யாணம் வேண்டாம்னா வீட்டில் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க?
அப்படியா?
வசந்தரா அக்கா, அத்தை உங்ககிட்டயும் சொல்ல சொன்னாங்க அக்கா. நீங்களும் கிளம்பி வாங்க அக்கா. 4 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துருவாங்க அக்கா.
சிட்டு, இன்னும் நேரம் இருக்குல்ல, வரலாம். ஏ வசந்தரா, உனக்கும் தெரியுமா இன்னும் அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்க்க வராங்கன்னு? ஆமாக்கா, காலையில தான் சிட்டுவை பார்த்தேன், சிட்டு தான் சொன்னான்.
வசந்தரா அக்கா, நீங்க கொஞ்சம் நேரத்தை வரணும்க்கா. அந்த பொண்ணுக்கு சாரி கட்டி கொடுக்கணும்க்கா. எனக்கு அந்த அளவு சாரி கட்ட தெரியாது.
சரி சிட்டு, நான் ஒரு 3 மணி போலே வந்துடுறேன்.
ஏம்மா, நீ என் கூட வரியா இல்லாட்டா லேட்டா வரியா?
என்ன கேட்ட சிட்டு? சிட்டு, உன் நாத்தனார் ஒத்துப்பாளா?
தெரியலக்கா. என்ன செய்ய காக்கா, அவ இஷ்டத்துக்கு யாரு விடுவா? வீட்டுல இவங்களும் அத்தையும் இன்னும் இருக்க பார்த்தா அவ இஷ்டத்துக்கு விடிய போல எனக்கு தெரியலக்கா. இந்த மாப்பிள்ளை இன்னைக்கு கண்டிப்பா பேசி முடிச்சிருவாங்க. அதே போலயாக்கும் இருக்கிறாங்க இன்னைக்கு.
அப்படியா?
சரிம்மா, சரி வசந்தா அக்கா, நான் கிளம்புறேன். ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, சரியா?
அக்கா, அந்த ரோசா பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு வார்த்தை உங்க மொவா சிட்டுகிட்ட சொன்னா சிட்டு கண்டிப்பா அவளை மாப்பிள்ளை பேசி இந்த பொண்ணுக்கு எப்படியாவது சேர்த்து வைப்பாக்கா. ஆனா அது இவகிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்குதாக்கா. எப்படிப்பட்ட பிள்ளையோ பார்த்தீங்களா? இல்லை வசந்தரா, உனக்கு ஒன்றும் தெரியாது. சிட்டு இதில் இடப்படாமல் இருக்கிறது நல்லது. லாஸ்ட் எல்லாம் இவ தலையில தான் வளர்ந்து விழாம். சிட்டு, உன் நாத்தனார் அழுதுட்டு இருக்கா பாரு, என்ன பண்ண? சிட்டு, நீ போய் அவளை எழுப்பு.
ஏ ரோசா, எலும்பு, எதுக்கு நீ அழுதுட்டு இருக்கியா? உன்னை ரெடி ஆக்க சொன்னாங்க, எலும்பு நீ. எதுக்கு பிள்ளை நீ இப்படி போய் அழுதுட்டு இருக்கியா? என்னாச்சு உனக்கு?
அண்ணி, நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்தணும் அண்ணி. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, அண்ணங்கிட்ட சொல்லுங்க அண்ணி.
என்ன ரோசா, எத்தனை மாப்பிள்ளை வந்தாங்க, எல்லாத்தையும் நீ வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கியா?
அண்ணி, என் சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியாது அண்ணி. தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க அண்ணி. ப்ளீஸ் அண்ணி.
சரி, நீ முதல்ல ரெடி ஆகு. இன்னும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க இல்ல, வந்து பார்த்துட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பேசிக்கலாம். அதுக்கப்புறம் நீ நிதானமா என்கிட்ட சொல்லு.
யார் என்ன சொன்னாலும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்.
ரோசா, நீ வேற யாரையும் நினைக்க வேண்டாம், உன் அம்மாவை நினைச்சு பாரு.
அண்ணி, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு இந்த கல்யாணத்துக்கு இஷ்டம் இல்லை அண்ணி.